சும்மா ட்ரோன் தாக்குதல் ட்ரோன் தாக்குதல்னு பூச்சாண்டி காமிச்சிட்டே இருக்கிறாங்க. அந்த ட்ரோன்னா என்ன, எத்தனை ட்ரோனு தான் அதை அதை உற்பத்தி பண்ணி நம்ம நாட்டை தாக்க வருவாங்க? அதுக்கு ஒரு தீர்வு வேண்டாமா? அந்த தீர்வு பற்றி தான் இந்த காணொலியில் நம்ம பார்க்க போகிறோம். அனைத்து பண்பட்ட நல்ல உள்ளங்களுக்கும் என்னுடைய இனிய பணிவான நல்வணக்கங்கள். இந்த காணொலியில் நான் உங்கள் கூட பகிர்ந்து கொள்ள போகிற ஒரு பெரிய விஷயம் நம்ம சொல்லலாம். அந்த பெரிய விஷயம் எதுனா, UPDATIONS ON STEAM ENGINE அப்படிங்க UPDATIONS ON STEAM ENGINE ஒரு ரெண்டு பாகத்தில் சொல்லியிருந்திருப்பேன். ஏன்னா அந்த நீராவி இயந்திரம் அப்படிங்கிறது பழங்காலத்தில் நம்ம பயன்படுத்தினது. அதுக்கப்புறம் அதை ஒரு காட்சி பொருளாக தான் வச்சுருக்கிறாங்க. ஆனால் அதுவே அந்த ஸ்டீம் எனர்ஜி ஸ்டீம் என்ஜினை எப்படி நம்ம புதுப்பிச்சு பயன்படுத்தலாம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை எடுத்து அது இப்போ என்னுடைய ஆய்வினுடைய ஒரு முன்னேற்றம் அடுத்த கட்ட ஒரு நகர்வு எதை நோக்கி எதில் வந்திருக்குது இந்த மூணாவது பாகத்தில் அப்படின்னு பார்த்துட்டோம்னா, அதில் அந்த ஸ்டீம் எனர்ஜியை நாம் நம்ம என்ன சொல்கிறதுனா, இப்போ பாகிஸ்தான் வந்து நம்ம ப பகல்காமில் நான் இருபத்தாறு பேர்த்துக்கு போன போது நம்ம அந்த தீவிரவாதிகளையும் அந்த தீவிரவாதி முகாம்களையும் அழிக்கிறதுக்காக நம்ம நம்ம தா தாக்குதல் நடத்தின போது அவங்க பதிலுக்கு ட்ரோன்கள்லாம் நம்ம மேலே ஏவி விட்டாங்க பார்த்தீங்களா? அந்த மாதிரி எதிர்காலத்தில் பிற்காலத்தில் எந்த நாடும் இந்த ட்ரோன் தாக்குதல் நம்ம நாட்டு மேலே நடத்தக்கூடாது. ஏன்னா ஏற்கனவே இரண்டாவது பாகத்தில் ஸ்டீம் என்ஜினை பற்றியும் ஸ்டீம் எனர்ஜி பற்றியும் நான் அதில் சொல்லியிருந்தேன். ஸ்டீம் எனர்ஜி எப்படி நம்ம ஒரு இராணுவத்தில் பயன்படுத்தலாம் அப்படிங்கிறதையும் நான் சொல்லியிருந்தேன். இந்த காணொலியில் அந்த ஸ்டீம் எனர்ஜின்னு சொல்லக்கூடிய நீராவி ஒரு ஆற்றலை, நீராவி எனர்ஜி, அதாவது நீராவி ஆற்றல் அல்லது நீராவியினுடைய வெப்பம், அதாவது நீராவிங்க அப்படிங்கிற ஒரு நம்ம என்ன சொல்கிறதுனா அது ஒரு இப்போ அணு ஆயுதம் எப்படி இருக்குதோ அதே மாதிரி நம்ம நீராவியை ஒரு ஆ ஆயுதமாக பயன்படுத்தலாம். நமக்கு தெரியும், இன்றைக்கி இருக்கிற காலகட்டத்தில் உங்களுக்கு இங்கே ஒரு ஹெலிகாப்டர் எடுத்தாலும் சரி, அல்லது ஒரு ஏரோப்ளேன் சொல்கிற விமானமாக இருந்தாலும் சரி, அல்லது ட்ரோன்களாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் உங்களுக்கு அந்த நீராவியின் மாதிரியான ஒரு பனிமூட்டம் அல்லது வந்து ஒரு விசிபிலிட்டிக்கு பா பார்வைக்கு ஒரு குறைபாடு இருக்கிற மாதிரியான இதை ஏற்படுத்தினாவே அதனுடைய தாக்கத்தை எல்லாம் நம்ம என்ன பண்ணிடலாம்னா செயலிழக்க வச்சிடலாம். அந்த ஒரு விஷயத்த நம்ம நான் இதை இரண்டாவது பாகத்தில் சொல்லியிருந்தோம். இந்திய அரசு ஏன் வந்து அந்த என்ன சொல்கிறதுனா நீராவி நம்ம என்ன சொ நீராவியை ஆவ ஒரு ஆயுதமாக இன்னும் அதை ஆய்வுத்துறையில் கொண்டு வரல அப்படிங்கிறது தான் என்னுடைய சந்தேகமாகவும் இருக்குது. அந்த ஒரு நீராவியை நாம் ஒரு மிசைல் மாதிரியாக நம்ம என்ன சொல்கிறதுனா அதை வடிவமைச்சு இப்போ நம்ம எஸ் ஃபோர் எப்படி நம்ம இன்றைக்கி உலகத்தையே திரும்பி பார்க்குற மாதிரி நம்ம அதை விற்பனைக்கு கொண்டு வந்திருக்கிறோமோ அது மாதிரியே இந்த ஒரு நீராவி இன்ஜினையும் நம்ம கொண்டு வரலாம். நீராவிங்கிறது என்னென்னா, நீங்கள் ஒன்றும் பண்ண வேண்டியதில்லை, போய் ஒவ்வொரு ட்ரோனை நீங்கள் சுட்டு தள்ளுறதுக்கு அது எவ்வளோ செலவு நம்ம பண்ண வேண்டியது இருக்குது. ஆனால் அதுவே இந்த ஒரு ஸ்டீம் என்ஜின் அப்படின்னு சொல்ல சொல்லக்கூடிய அந்த ஒரு நம்ம நீராவி சக்தியை, அணு ஆயுத சக்தி எப்படியோ அது மாதிரி இந்த நீராவி ஆயுத சக்தியை நம்ம பயன்படுத்தி அந்த ட்ரோன் மேலே நம்ம தெளிச்சாவே போதும், அதுக்கு போகக்கூடிய திசையும் தெரியாது. அந்த அதாவது கேமராவை பயன்படுத்தி அது என்ன சொல்கிறதுன்னா அதை பறக்க விட்டுருந்தா கண்காணித்தாலும் அது க கடைசியில் என்ன ஆகும்னா அந்த நீராவி போடும்போது அதுக்கு விசிபிலிட்டி இல்லாமல் போய் அந்த கேமராவில் ஒரு சரியான தெளிவில்லாமல் போய் என்ன ஆகும்னா கண்டிப்பாக திசை மாறி போயிடும். அந்த நம்ம ட்ரோனை அழிக்க வேண்டியதே இல்லை, அது திரும்ப அனுப்புனவங்களே எடுத்துக்குவாங்க. அப்படி இருக்கும்போது நம்ம ஏன் நீராவி நீராவியை ஒரு ஆயுத சக்தியை நம்ம பயன்படுத்தக்கூடாது அப்படிங்கிறது தான். அதை நாம் மொதல் ஒரு நாடாக நம்ம என்ன பண்ணணும்னா அதை கண்டுபிடிச்சி அது ஒரு என்னென்னா அந்த ஒரு ஆயுதத்தை நம்ம வச்சுக்கணும். வச்சுக்கிட்டு, ஏன்னா இதை நான் கடந்த இரண்டாவது பாகத்தில் எப்படி சொல்லியிருப்பேன்னா, இதை எப்படின்னா எல்லைகளில் தீவிரவாதிகள் நான் நம்ம இராணுவங்க இராணுவத்தினரையோ அல்லது ஏதாவது ஒரு இந்த பாக் பாகிஸ்தான் ஆக்குபைட் காஷ்மீர் பகுதியில் மக்களை தாக்கிக்கிட்டு மறுபடியும் திரும்பி ஓடி போய் அவங்க பதுங்கு குழியில் ஒளிஞ்சிக்கும் போது அந்த பதுங்கு குழியில் இருக்கிறவங்களையோ அல்லது அது ஓடுற ந நபர்களையோ நம்ம இப்போ இருக்கிற அணு ஆயுதத்தை வச்சு தாக்கினோம்னா அவங்க உயிர் இழந்துருவாங்க, இல்லைன்னா காயப்பட்டுருவாங்க. ஆனால் அதுவே நீராவி சக்தியை ஒரு நீ நீராவி இயந்திரத்தை நம்ம ஒரு ஆயுதமாக ஒரு என்ன சொல்கிறதுன்னா ஒரு புதிய படைப்பில் கொண்டு வந்து ஆயு அது ஒரு நீராவி ஆயுதமாக, அதாவது இப்போ எப்படியும் வந்து மெ மிசைல் கன்னு, அப்புறம் பீரங்கி, அப்புறம் பீரங்கிங்கிறது ரொம்ப பெருசு, அதெல்லாம் நான் ஒரு சின்ன இதில் சொல்கிறேன். ஒரு துப்பாக்கியாக இருக்கட்டும், அந்த மாதிரியான இதெல்லாம் வச்சு நம்ம தாக்கும்போது நம்ம முட்டிக்கு கீழே நம்ம சுடணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம் வருதோ அது மாதிரி நம்ம அந்த நீராவி சக்தியை பயன்படுத்தி அதை நான் அது மூலமாக தாக்குதல் நடத்தும்போது அந்த நபர் இறக்க மாட்டார். கண்டிப்பாக கொஞ்சம் நேரம் மயக்கம் போட்டு விழுந்துருவார், இல்லைன்னா அந்த ஒரு நீராவினுடைய வெப்பத்தில் அவர் சுருண்டு விழுந்துருவார். அதுக்கப்புறம் என்ன ஆகும்னா மறுபடியும் உடம்புல இருந்து அந்த வெப்பம் தணியும் போது ஒரு சுயநினைவுக்கு வரும்போது மறுபடியும் அவர் பழைய நிலைமைக்கு வந்துடுவார். இது என்ன ஆகும்னா உங்களுக்கு ஒரு யுத்தம் மாதிரி ஒரு போர் மாதிரி அந்த இடத்துல வராது. அதில் ஒருத்தரை பிடிக்கிறதுக்காக ஒருத்தர் எப்படின்னா இப்போ போயிட்டு ஒரு பதுங்கு குழியில் ஒரு சுரங்கப்பாதையில் ஒளிகிறாங்க அப்படின்னா நீங்கள் அந்த நீராவி அந்த சுரங்கப்பாதை அல்லது பதுங்கு குழியில் அவங்க என்ன சொல்கிறது ஒரு குறிப்பிட்ட ஒரு திசை வேகத்தில் அதில் பாய்ச்சினோம்னா எப்படி நம்ம எலியை வச்சு எலிலாம் கண்டது நம்ம என்ன சொல்கிறது நம்ம வயல்வெளியிலையோ அல்லது வீட்டுக்குள்ளாரையோ ஏதாவது கடிச்சு போட்டு இல்லை சாப்பிட்டுட்டு அதை நமக்கு ஒரு விஷம் மாதிரி பண்ணிவிட்டு அது ஓடி போய் பொ பொந்துக்குள்ளார ஒளியும் போது அந்த பொந்தில் நம்ம புகையை விட்டு அடித்து அதை நம்ம பிடிக்கிறோமோ அதே கான்செப்ட் தான், அதே தத்துவம் தான் மயக்கரு தான். இதில் நம்ம நீராவியை பயன்படுத்த போகிறோம். அப்படி அந்த மாதிரி இருக்கும்போது என்ன ஆகும்னா கண்டிப்பாக நமக்கு எந்த ஒரு கெட்ட பேரும் எது ஒரு என்ன சொல்கிறதுன்னா எதிரிகள் அங்கே உருவாக மாட்டாங்க. நம்ம நமக்கு நம்மளுடைய எதிரிகளை சுலபமாக பிடிக்கலாம். அப்படி அந்த ஒரு விதத்தில் நம்ம இதில் பிடிக்க போகிற ஒரு நபர் நபர்னு சொல்ல முடியாது, ஒரு நபர் மாதிரியான ஒரு த செயல்பாடில் நம்மளைய ரொம்ப தொந்தரவு கொடுக்கறது இந்த ட்ரோன்கள் தான். ஏன்னா ஒரு ட்ரோனையோ இல்லை ஒரு நூறு ட்ரோன்களோ அதை சுட்டு வீழ்த்துறதுக்கு நம்ம அதில் நிறைய செலவுகள் பண்ண வேண்டியது இருக்குது. லட்சக்கணக்கில் அல்லது கோடிக்கணக்கில் நம்ம ஒரு மிசைல் அனுப்பியோ அல்லது வேறு ஏதாவது ஒரு வழி மூலியமாக நம்ம என்ன பண்ணுறோம்னா அத்தனை ட்ரோன்களையும் நம்ம சுட்டு வீழ்த்துறோம். அப்படி ட்ரோன்கள் நம்ம சுட்டு வீழ்த்துறதுக்காக நம்ம மிசைலை பயன்படுத்தும் போது என்ன ஆகும்னு பார்த்துட்டோம்னா அது நமக்கு செலவுகள் அதிக அதி அதிகரிக்கும். இந்த எதிரி நாடுகள், பாகிஸ்தான் மாதிரியான எதிரி நாடுகள் இதில் நல்லா திட்டம் போட்டு என்ன பண்ணுவாங்கன்னா ட்ரோன்களை எக்கச்சக்கமாக உற்பத்தி பண்ணி அனுப்பிக்கிட்டே இருப்பாங்க. இப்போ ஒரு ட்ரோனு பார்த்துட்டோம்னா ரெண்டு கோடி ரூபான்னு சொல்கிறாங்க. ஆனால் அது என்ன சொல்கிறதுனா அப்போ மொத்தமாக அதை ஆர்டர் கொடுத்து வாங்கும்போது அதனுடைய விலை குறையும். அப்படி அந்த மாதிரியான சூழலில் இருக்கும்போது அந்த ட்ரோன்களை அவ்வளோ வாங்கி நம்ம விண் விண்வெளியில் அனுப்பி நமக்கு அதில் கொண்டாந்து அதில் சூசைடு ட்ரோனு, அப்புறம் என்னென்னமோ வகையெல்லாம் சொல்கிறாங்க. தற்கொலை ட்ரோனு, அப்புறம் கண்காணிப்பு பண்ணுறதுக்கு ஒரு ட்ரோனு, இன்னொன்று இதெல்லாம் வெடி மருந்துகளை, அப்புறம் இது போதை பொருட்களை கடத்துறதுக்காக ஒரு ட்ரோனு, இப்படின்னு என்னென்னமோ சொல்கிறாங்க. ஆனால் அந்த ட்ரோன்கள்லாம் நீங்கள் என்ன சொல்கிறதுனா ரொம்ப செலவு பண்ணி போட்டு அழிக்க வேண்டாம். நம்ம மிசைலில் இப்போ எஸ் ஃபோர் எப்படி நமக்கு பிரம்மோஸ் நம்ம பாகிஸ்தானில் தாக்கும்போது நம்ம இந்தியானுடைய ஒரு தயாரிப்பை வெளி உலகத்துக்கு கொண்டு வந்துச்சோ, அதே மாதிரி நம்ம ஒரு கத்தியின்றி ரத்தமின்றி செலவுகள் இன்றி நம்ம இந்த நீராவி இது மூலமாக ஆயுதம் மூலமாக கண்டிப்பாக அதை நம்ம தோற்கடிக்கலாம். ஆனால் இது எதிர்காலத்தில் பிற்காலத்தில் இந்த ஒரு விஷயம் அப்படிங்கிறது கண்டிப்பாக நடைமுறையில் நம்ம சரியாக அதை அமல்படுத்தி அதை ச செயல்படுத்தி காமிச்சிட்டோம் அப்படின்னா இன்னும் நம்மளுடைய இந்தியானுடைய அந்த நீராவி ஆயுத நீராவி ஆயுத வெப்பம் மன்னிக்கணும் நீராவி ஆயுதம்னு சொல்லக்கூடிய அந்த ஒரு ஆயுதங்களை நம்ம மற்ற நாடுகளுக்கு நம்ம சுலபமாக இதை நம்ம ஏற்றுமதி பண்ணலாம். ஏன்னா இந்த வகையான ஒரு ஆயுதத்தை நம்ம என்ன சொல்கிறோம், சீனா, அமெரிக்கா போன்ற நாடுகள் இது வரைக்கும் கண்டுபிடிக்கவே இல்லை, அவங்க யோசிக்கவும் இல்லை. இது நானாக என்னுடைய ஒரு சுய ஆராய்ச்சி மூலமாக நம்ம இந்தியா நாட்டுக்கு நான் பரிந்துரை பண்ணுறது அந்த ஒரு விஷயம். என்ன சொல்கிறதுனா அதுக்கு நம்ம சரியாக ஒரு ஆய்வு நடத்தி அதில் ஒரு ஒரு ஆயுதத்தை நம்ம தயார் பண்ணி ஒரு மிசைலோ அல்லது ஒரு விமானமோ அல்லது ஒரு ஜெட்டுன்னு சொல்கிறோம் அந்த வகை விமானமோ அல்லது வே இன்னும் நம்மளுடைய எப்படி சொல்கிறது அணு ஆயுதம் அணு ஆயுதங்களோட இந்த நீராவி ஆயுதத்தையும் நம்ம சேர்த்துக்கிட்டோம். நீராவி ஆயுதத்துலேயும் நம்ம நிறையா தயார் பண்ணலாம். அப்படி தயார் பண்ணும்போது என்ன ஆகும்னா கண்டிப்பாக அது ப்ராக்டிக்கலாக எக்ஸிக்யூட் பண்ணுறதுல எங்கே நம்ம கொண்டு போய் எக்ஸிக்யூட் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு குழப்பம் மற்ற நாடுகளுக்கு இருக்கலாம். ஆனால் நம்ம நாட்டை பொறுத்த வரைக்கும் அந்த ஒரு குழப்பமே இருக்காது. நீங்கள் ட்ரோன்களை அதை செயலிழக்க வைக்கிறதுக்கு, ஏன்னா நம்ம ட்ரோன் மேலே அந்த நீராவியை பாய்ச்சும் போது என்ன ஆகும்னா அதுக்குள்ளே இருக்கிற எலக்ட்ரானிக் சர்க் சர்க்யூட்லாம் ஒன்றுக்கு ஒன்று ஷார்ட் சர்க்யூட் ஆயிரும். அது ஏற்கனவே ஒரு என்ன சொல்கிறது, ஒரு சப்ளை ஆன் ஆன் பண்ண இயக்கப்பட்ட ஒரு நிலையில தான் அது பறந்து வந்துகிட்டு இருக்குது. அந்த ப இயங்கி கொண்டுட்டு இருக்க இயக்கத்தில் இருக்கிற அந்த ட்ரோனுக்கு ஒவ்வொரு ட்ரோன்லேயும் என்ன ஆகும்னா உள்ளுக்குள்ளார உங்களுக்கு கரண்ட் ஃப்ளோ இருந்துக்கிட்டே தான் இருக்கும். நீங்கள் கொஞ்சோண்டு அந்த இதில் அதுவும் ட்ரோனோடைய தன்மையை பார்த்து அதில் அது கொஞ்சம் ஒரு வீடியோ மாதிரி எடுத்து அதில் கரெக்டாக எங்கே நாம் அதை கொஞ்சம் அந்த ஸ்டீம் வாட்டர் ஸ்டீமை வந்து நம்ம அதை பாஸ் பண்ணுமோ அங்கே க கரெக்டாக பாஸ் பண்ணால் போதும். அது என்ன ஷார்ட் ஆகி டப்புன்னு அது கீழே விழுந்துடும். நம்ம போட்டு டொப்பு டொப்புன்னு சுட வேண்டியதில்லை. இல்லைன்னா ஒரு பெரிய குண்டை தூக்கி இப்போ அதை அதை எய்ம் பண்ணி அதை அடித்து அதை நம்ம வீழ்த்தணும், இல்லை அடித்து நொறுக்கணும் அப்படிங்கிற அவசியமே நமக்கு கிடையாது. கரெக்டாக அதில் வர்ற அந்த டைரெக்ஷனுக்கு ஆப்போசிட்டில் நாம் ஒரு குறிப்பிட்ட ப்ரெஷரில், அது ஒரு சர்டன் வெலாசிட்டியில், திசை வேகத்தில், ஒரு அழுத்தத்தில் அந்த ஸ்டீமை நம்ம பாஸ் பண்ணும்போது என்ன ஆகும், ஒரு ட்ரோன் மேலே போய் வேகமாக அடிக்கும். வேகமாக அடிச்சதுன்னா என்ன ஆகும் தெரியுங்களா? அது எப்பேற்பட்ட எலக்ட்ரானிக் டிவைஸாக இருந்தாலும் ஃபஸ்ட்டு அது உள்ளுக்குள்ளார உள்ளுக்குள்ளார நுழைஞ்சி போயிடும். நீங்கள் மொபைலாக இருக்கட்டும் அல்லது வேறு எந்த எலக்ட்ரானிக் டிவைஸாக இருக்கட்டும், அதில் நீங்கள் பாருங்கள், மழை பெஞ்சதுன்னா மழை போ மழை பெய்கிற அழுத்தத்தில் அந்த டிவைஸ்க்குள்ளே தண்ணி முதல்ல புகுந்துடும். தண்ணி புகுந்தது. இப்போ தான் நம்ம என்ன பண்ணுறோன்னா வாட்டர் ரெசிஸ்டன்ட் சொல்லிட்டு நம்ம மொபைலெல்லாம் தயார் தயார் பண்ணி கொண்டு வந்துட்டுருக்கோம். ஆனால் அதுக்கு முன்னாடி இருந்த மொபைல்லாம் பார்த்துட்டிங்கன்னா தண்ணி உள்ளுக்குள்ளார புகுந்துச்சுன்னா அந்த சுவிட்ச் ஆஃப் பண்ணி சிம் கார்டு பேட்டரியெல்லாம் கழட்டிட்டு நம்ம என்ன பண்ணணும்னா காய வச்சிடணும். காய வச்சதுக்கப்புறம் அதுக்கப்புறம் எடுத்து போட்டோம்னா என்ன ஆகும்னா சரியாயிரும். அந்த அந்த மாதிரியான ஒரு சிஸ்டம்லாம் அமைப்பில் இருந்தது. இப்போ தான் என்னாச்சுன்னா வாட்டர் ரெசிஸ்டண்ட் அப்படின்ட்டு வந்துருச்சு. ஒருவேளை அங்கே அனுப்புகிற என்ன சொல்கிறது அந்த ட்ரோன்கள் ஒரு வாட்டர் ரெசிஸ்டண்ட்டாக இருந்தால் கூட அந்த ப்ரெஷருக்கு, அதாவது ஒரு குறிப்பிட்ட ப்ரெஷர் வரைக்கும் தான் அந்த வாட்டர் ரெசிஸ்டண்ட் ஒர்க் ஆகும். அந்த குறிப்பிட்ட ப்ரெஷர் தாண்டி நம்ம ஒரு ஃபோர்ஸ் அந்த விசையை விசையில் ரொம்ப வேகமாக அதில் நீராவி அந்த ட்ரோன் மேலே பாய்ச்சும் போது என்ன ஆகும்னா எல்லா நீராவியும் அப்படியே ஒன்றா அது என்ன பண்ணும், ட்ரோனை எ எதிர்த்து தள்ளும். அப்படி இல்லைன்னா அந்த ட்ரோன் வர திசைக்கு எதிர் திசையில் இதை போட்டு அடிக்கும்போது என்ன ஆகும்னா அப்படியே அந்த ட்ரோனுக்குள்ளார நீராவி அப்படிங்கிறது புகுந்து ஷார்ட் சர்க்யூட் ஆகி அப்படியே அந்த ஒரு ட்ரோன் அப்படிங்கிறது பொத்துன்னு கீழே விழுந்துடும். அப்போ நமக்கு என்ன ஆகும்னா செலவே வந்து இருக்காது, செலவும் நமக்கு மிச்சமாகும். நாம் எதிரி எத்தனை நூறு ட்ரோன் இல்லை, ஆயிரம் ட்ரோன் இல்லை, லட்சம் ட்ரோன் இல்லை, கோடிக்கணக்கான ட்ரோனு அவன் அனுப்புனா கூட அவன் அத்தனையும் நம்ம ரொம்ப எளிமையான விலையில அதை நம்ம வீழ்த்துறதுனால அவனுக்கு க- கோடிக்கணக்கான ரூபாயில் நஷ்டம். ஒரு கட்டத்துக்கு மேலே அவனால் ட்ரோன்களை வாங்கியோ அல்லது உற்ப உற்பத்தி பண்ணியோ செஞ்சோ வடிவமைச்சோ மறுபடியும் அனுப்புறதுக்கு அவன்கிட்ட காசு இருக்காது. அப்போ என்ன ஆகும்னா, நாம் ஒரு எளிமையாக இந்த ஒரு விஷயத்த நம்ம என்ன அந்த இடத்துல நம்ம முடிச்சிடலாம். நமக்கு வர ஒரு தலைவலியோ ஆபத்தையும் நம்ம என்ன பண்ணிடலாம்னா கண்டிப்பாக இது எதிர்கொண்டு நாளைக்கு நம்மளுடைய நாட்டை நம்ம எல்லையில் வான்வெளி பாதுகாப்பை இன்னும் நம்ம வலுப்படுத்தலாம், அதிகப்படுத்தலாம். மக்களுக்கும் என்ன ஆகும்னா நல்ல ஒரு நம்பிக்கை வரும். நம்ம இந்தியா இன்னும் அடுத்த கட்ட ஒரு புதிய கண்டுபிடிப்பில் புதிய முன் முயற்சியில் முன்னேறி இருக்குது, அது நம்ம பாராட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக நம்ம மக்களுக்கு நம்ம நாட்டினுடைய அரசாங்கத்து மேலே இன்னும் அதிகப்படியான ஒரு நம்பிக்கை வரும். இந்த ஒரு விஷயம் எப்படின்னா, எப்படிப்பா உனக்கு மட்டும் தெரிஞ்சது, நீ எப்படிப்பா எதுலேருந்துப்பா பார்த்து இது கண்டுபிடிச்ச அப்படி இப்படிலாம் டீட்டெயில் கேட்கலாம். இன்னும் எங்கள் சைடு அதுக்கான, ஏன்னா நிறைய பேர் நான் சொல்கிற தகவலை எங்கேருந்து நீ எடுக்கிற, நீ ஆய்வு செய்யறதை சொல்கிற, ஆராய்ச்சி பண்ணுறதை சொல்கிற, அது எங்கே பண்ணுற ஏது பண்ணுறலாம் கேட்குறாங்க. பட்டு என்னுடைய தரப்பில் நான் இந்த காணொலியில் நான் அதை உறுதியாக சொல்லிடுறேன், அறுதியும் இறுதியுமாக சொல்லிடுறேன். என்னென்னா அந்த தகவல்கள் எல்லாமே ஒரு ரகசியமாக தான் ம மறைக்கப்பட்டதாக தான் இருக்கும். அந்த த ரகசியம்லாம் வந்து இந்த இந்திய நாட்டினுடைய வளர்ச்சிக்காக மட்டும்தான் பயன்படும். அது வேறு யாராலையும் எதுவும் பண்ண முடியாது. அதான் இன்னொன்று, இதுக்கப்புறம் இந்த காணொலிக்கு அப்புறம் யாரும் அதை பற்றின ஒரு ரகசியத்தை கேட்கணுன்னா தெரியாது, தெரிஞ்சுக்காதீங்க. நீங்களே எடுத்து பாருங்கள், எல்லாமே எடுத்து படித்து பாருங்கள். எல்லாமே நம்ம பாடத்திட்டத்திலே இருக்குது, வேறு எங்கேயும் கிடையாது. அதை எடுத்து நீங்கள் இப்போ யோசிக்கிற என்னென்னா அந்த யோசனையில் வர அந்த சிந்தனை எண்ணம் தான் வேறுபடுத்தும் உங்களுக்கும் என்னையும். ஏன்னா நான் இதில் நான் முன்னாடியே சொன்னதான், தொடக்கத்தில் தப்பு தப்பாக உளறி உளறி தான் இந்த காணொலியை நான் என்னுடைய கருத்துக்கள்லாம் பதிவிட ஆரம்பித்தேன். அந்த தப்பு தப்பாக பண்ணதெல்லாம் நான் என்ன யோசிச்சேன்னா, நம்ம எல்லாத்தையும் நம்ம குற்றம் சொல்கிறதுக்கு பதிலாக அவங்க கிட்ட இருக்கிற குற்றத்தை நிவர்த்தி பண்ணுறதுக்கு சரி பண்ணுறதுக்கு என்ன தீர்வு சொல்லலாம் அப்படிங்கிற நான் ஒன்று யோசித்தேன். இது இந்த ஒரு அடிப்படை விஷயத்தை ஒரு மையக்கருவை தத்துவத்தை நீங்கள் கையில் எடுத்துக்கோங்க. கையில் எடுத்துக்கிட்டு நான் யாரையும் குறை சொல்லக்கூடாதுப்பா, சும்மா குறை சொல்லி குறை சொல்லியே வந்து எதுக்குப்பா நான் இருக்கணும், அது எனக்கும் மனக்கசப்பு, எ எதிராளிக்கும் ம மனக்கசப்பு. அப்படி இருக்கும்போது நான் நான் நல்லபடியாக என்ன சொல்கிறதுன்னா அதுக்கான தீர்வை நான் கண்டுபிடிச்சிட்டு போயிடுறேன். தீர்வு இருக்குது, தீர்வு இல்லாமலாம் இல்லை. தீர்வு எடுத்துட்டிங்கன்னா ஏதாவது ஒரு தீர்வு இருக்கும். அது வந்து என்ன சொல்கிறது, ஒரு முட்டாள்தனமாகவே இருக்கட்டுங்களேன். அந்த முட்டாள்தனமாகவே இருந்தாலும் அதை முதல்ல நீங்கள் வெளியில் சொல்லி பழகுங்க. ம என்ன மனசை விட்டு நீங்கள் சொல்லி, மனசுக்குள்ளார ஒரு பயம் இருக்குன்னா அது எல்லாத்துக்கும் எனக்கும் தான் பயம் இருந்தது ஆரம்பத்தில். அந்த மனசை விட்டு நீங்கள் உங்களுடைய தீர்வுகளை சொல்லுங்கள்.
தீர்வுகளை சொல்லி நீங்கள் என்ன சொல்கிறது, உங்கள் உங்களுக்குன்னு ஒரு வாய்ப்பு கொடுத்து ஒவ்வொரு விஷயத்துக்கும் நீங்கள் தீர்வு சொல்லுங்கள். ஏற்கனவே நடந்த பிரச்சனை திரும்ப திரும்ப வ அது வ வர பிரச்சனையை மட்டும் நீங்கள் எடுங்க. ஏற்கனவே வந்த பிரச்சனை அது தீர்ந்துடுச்சு, அது இப்போ நடைமுறையில் இல்லை, அது சிக்கல், அதனால சிக்கல் இல்லை அப்படிங்கிற ஒரு விஷயங்கள்லாம் எடுக்காதீங்க. ஏற்கனவே வந்த பிரச்சனை, இன்னமும் இருக்கிற பிரச்சனை, தீர்வு வந்தாலும் மறுபடியும் தொடர்ந்து மீண்டெழுந்து வருகின்ற பிரச்சனை, அதுக்கு என்ன சொல்கிறதுன்னா அதுக்கு ஒரு தீ தீர்வு. எந்த நீங்கள் தீர்வு சொல்லிக்கிட்டே இருங்க. தீர்வு சொல்லிக்கிட்டே இருந்தீங்கன்னா ஒரு கட்டத்துக்கு மேலே நிரந்தரமாக அந்த தீர்வை, அந்த ஒரு பிரச்சனையை நம்ம முடக்கி அதை நியூட்ரலைஸ் பண்ணுறதுக்கு ஒரு தீர்வு கண்டிப்பாக வரும். அந்த ஒரு தீர்வு வரும்போது கண்டிப்பாக என்ன மாதிரி இந்த க real confidence Kannan S Kalimuthu Kalimuthu மாதிரி பல கண்ணன் பண பல கண்ணன் எஸ் காளிமுத்து வருவாங்க. அவங்களுக்கு எந்த விதமான ஒரு பின்புலம் இல்லாமல் படித்த படிப்பை அடிப்படையாக வச்சு அவங்க கண்டிப்பாக யோசிப்பாங்க. அப்போ என்ன ஆகும்னா அந்த யோசனை ஒரு புது யோசனையாக வ இன்னும் என்ன சொல்கிறதுன்னா புது புது யோசனையாக வரும்போது அது நம்ம அரசாங்கம் ஏற்றுக்கொள்ளும் அப்படிங்கிறது இந்த காணொலியில் நான் சொல்லிக்கிறேன். என்னோடய காணொலி இந்த உங்களுக்கு பிடிச்சிருக்கோ பிடிக்கலையோ நீங்கள் தயவுசெய்து மற்றவர்களுக்கு அனுப்புங்க. நான் இதில் நான் ஒரு நிறைய நல்ல விஷயங்கள், ஒரு புது விஷயங்கள், யோசனை யோசனைகள் தோன்ற மாதிரியான விஷயங்களை சொல்லியிருக்கேன். அதனால் தயவுசெய்து நல்லா விவரமாக ஒரு சிந்திக்கிற மக்களுக்கு அனுப்புங்க. அனுப்பி எல்லாரையும் பார்க்க சொல்லுங்கள். கமெண்டு இந்த காணொலிக்கு கமெண்டு பாக்ஸ்க்கு கண்டிப்பாக இருக்காது. ஏன்னா இது வந்து அண்டர் எயிட்டீன் பதினெட்டு கீழே வயசு இருக்கிறவங்களும் பார்க்கக்கூடிய வீடியோ தான். அதனால் கமெண்ட் ஆப்ஷன் உங்களுக்கு வராது. ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு யார் யாருக்கெல்லாம் இந்த இந்த மாதிரியான ஒரு கா ஒரு யூடியூப் சேனல் இருக்குன்னு தெரியலையோ அவங்களுக்கு நீங்கள் அனுப்புங்க, அனுப்பி பார்க்க சொல்லுங்கள். அதே மாதிரி நீங்கள் உங் இதில் புதுசாக பார்த்து விரும்புகிறவங்க, விருப்பம் உள்ளவங்க சப்ஸ்கிரைபராக ஆகிக்கோங்க. மு முடிஞ்ச அளவுக்கு எல்லோரும் சப்ஸ்கிரைபராக ஆகிக்கோங்க. ஏன்னா சப்ஸ்கிரைபராக ஆகிக்கிங்க அப்படின்னா நான் சொல்கிற நான் பதிவிடுற காணொலிகளில் ஏதாவது ஒரு காணொலி உங்களுக்கு பிடிச்சி போகலாம். அப்போ அந்த காணொலியில் பிடிச்சி போகும்போது என்னுடைய கான்செப்ட் என்ன என்னுடைய கான்செப்ட் என்னன்னு நீங்கள் பிடிச்சிக்கிட்டு மற்ற காணொலிகளையும் பார்த்து அதனோடைய விஷயங்களும் நீங்கள் புரிஞ்சுக்கலாம். அதனால் எந்த காணொலியில் உங்களை என்னுடைய என்னுடைய த கருத்துக்கு நீங்கள் ஒத்து போவீங்க அப்படின்னு சொல்ல முடியாது. அதனால் எல்லா காணொலியும் பாருங்கள். பார்க்கும்போது சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு பிரச்சனையே இருக்காது. நீங்கள் அடுத்தது என் யூடியூப் சேனலுக்குள்ளே போயிட்டு நீங்கள் இருக்கிற பழைய வீடியோஸ் எல்லாம் நிறைய பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.